செய்யவில்லை. எனவே அவரை பாராட்டி இந்த கட்டுரையை அதே விதமாக 15 நிமிடங்களில் அவர் கட்டுரை நிறைவு செய்தால் ஒரு 5 நிமிடம் கலந்துரையாடலாம் என்று வேண்டி வழங்குமாறு வேண்டுகிறேன்.
எனக்கு பல மாணவர்கள் இருக்கிறார்கள், தனக்கு மாணவர்கள் இல்லை என்று சொன்னார்கள். நானே உங்கள் யாப்பியல் மாணவன் தான். அவர்களுடைய நூல்களை எல்லாம் படித்து வளர்ந்தவன் தான் நான் உள்ளிட்ட பலரும். எனவே நான் என்னையும் உங்கள் மாணவனாக ஏற்றுக்கொள்ளுங்கள். Tamil யாப்பியல் அந்த அறிவியல் துறையை சேர்ந்தவரை ஈர்த்த அளவு கூட Tamil துறையை சேர்ந்தவர்களை ஈர்க்கலன்னு இந்த பக்கம் காட்டுது. இருக்கைகள் காலியாக இருக்கின்ற சூழல். Tamil யாப்ப பல பேர் என்ன நினைக்கிறாங்க, அது ஏதோ மரபு கவிதைகளுக்கான வடிவம்னு மட்டும் நினைக்கிறாங்க. ஒரு பெரிய அடிப்படையான கோளாறு. மரபு கவிதைகளின் வடிவம் அப்படின்னு மட்டும்தான் பலரும் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அது ஒரு உண்மையா இருந்தாலும் கவிதை இலக்கியங்கள் இல்லாத மருத்துவம், சிற்பம் போன்ற 19ஆம் நூற்றாண்டு வரையிலான படைப்புகள், பல்துறை படைப்புகள், 20ஆம் நூற்றாண்டின் பாரதிதாசன் உள்ளிட்ட பலரின் படைப்புகளையும் ஒரு உண்மையான வடிவத்துல நாம காணணும்னா அதுக்கு பயன்படுகிற ஒரு கருவி யாப்பு. ஒரு மருத்துவ நூல்ல ஒரு அரை அடி விட்டு போச்சா, சீர் விட்டு போச்சா, அசை விட்டு போச்சான்னு பரிசோதிச்சு சரிபார்க்க உதவுகிற கருவி இந்த யாப்பு. எனவே இலக்கியத்தின் வடிவம் மட்டுமில்லை, தமிழில் உள்ள எல்லா படைப்புகளின் நம்பகமான மூல வடிவத்தை நாம் கண்டறிவதற்கு உதவுகின்ற ஒரு பெரிய கருவி இந்த யாப்பு என்பது. எனவே தமிழிலே எத்தனையோ துறைகள் இருந்தாலும் பழமையிலே புதுமையிலே மிக அடிப்படையான துறைகளுள் ஒன்று, ஒரு 3-4 அடிப்படையான துறையை சொன்னால் அதில் ஒன்று யாப்பு. ஏன்னா எந்த படைப்பும் நமக்கு மூல வடிவத்துல கிடைக்கணும்னா அதுக்கு யாப்பு தெரிஞ்சாதான் மூல வடிவத்துல பார்க்க முடியும், வழங்க முடியும். இந்த அமர்வுக்கு தொடர்பில்லையோ என்கிற ஒரு ஊடாட்டத்தோடு அம்மா இசை அறிஞர் இருந்தாலும் இசையும் யாப்போடு இசைந்தது, இசையும் யாப்போடு மிக நெருங்கிய தொடர்புடையது. இசைக்கு தனி அரியாசனம் கொடுக்கலாம் என்றாலும் யாப்பினுடைய ஒரு அங்கமும் நீட்சியும் தான் இந்த இசை. இப்படி தமிழின் மிக முக்கியமான தளங்களை எல்லாம் தன்னகத்தே கொண்டிருக்கிற இந்த யாப்பியல் குறித்த இந்த அமர்வுக்கு இந்த யாப்பியலின் முன்னோடி ஆய்வாளர்களுள் அறிஞர்களுள் ஒருவரான அன்னி தாமஸ் அவர்கள் மிக பொருத்தமாக இங்கே தலைமை தாங்கி இருக்கிறார்கள். நான் கூட முதல்ல எழும்பி போற வந்துட்டு போனாங்க பல பேர், நானே போயிடலாமான்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தா வைணவ யாப்பியலில் அலங்கார்பட்ட ஐயா சீனிவாசன் அவர்கள், கிறிஸ்தவ கல்லூரி தமிழ்துறை தலைவர் மோசஸ் மைக்கேல் பாரடே அவர்கள் என்று யாப்பியலில் ஆற்றல் ஐயா அரங்கராமலிங்கம் அவர்கள் போன்ற, அரிமளம் ஐயா அவர்கள் போன்ற பலரும் இங்கே ஈடுபாட்டோடு உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவன இயக்குநராக இருந்த கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் உள்ளிட்ட பலரும் வந்த உடனே எனக்கு ஒரு தெம்பு வந்தது, கொஞ்சம் சொல்வதை கேட்க. அப்புறம் இசைத்துறை வித்தகர் ஐயா முதல் வரிசையிலே உட்கார்ந்திருக்கீங்க, இவங்கெல்லாம் இருக்கிறது எனக்கு ஒரு தெம்பு தந்தது. அதனால் கேட்கத்தக்கவர்கள் இருப்பதால் சிலவற்றை சொல்லுகிறேன். இன்னைக்கு மட்டும் இந்த அங்கலாய்ப்பு இல்ல, ஒரு 100 ஆண்டுக்கு முன்னாடி லத்தீன் மொழியில ஒரு பெரிய பேராசிரியரா Tamil நாட்டை சேர்ந்த ஒரு தமிழன் இருந்தார். அவர் பேர் எல்.டி. சாமி கண்ணு பிள்ளைன்னு பேர். லத்தீன் மொழியில பேராசிரியர் அவர். இதே மாநில கல்லூரியில இருந்தார். வானவியல்ல மிகப்பெரிய அறிஞர் எல்.டி. சாமி கண்ணு பிள்ளை. அவர் 1911 ஒரு கூட்டத்தை சொன்னார், தமிழர்கள் தமிழிலே மிக முக்கியமான ஒரு துறையை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்கள், அந்த துறை Tamil யாப்பியல் என்று சொன்னார். 100 ஆண்டுகள் கழித்தும் இதே நிலைதான் தொடர்கிறது. எதற்கு அந்த எல்.டி. சாமிக்கண்ணு பிள்ளையை சொல்லுகிறேன் என்றால், அந்த காலகட்டத்தில் இருந்துதான் என்னுடைய ஆராய்ச்சியின் பொருண்மை அமைகிறது. தமிழ்ல இன்றைக்கு வரைக்கும் பலரும் Tamil யாப்புல ஆராய்ச்சிகளை செய்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு 100 ஆண்டுக்கு முன்பு செய்யப்பட்ட ஆராய்ச்சிகள் பற்றி பலருக்கும் தெரியவில்லை. தொடக்க காலத்தில் ஒரு ஆராய்ச்சி என்பது தமிழின் பல்வேறு தளங்களில் அரும்பிய முதல் கட்டத்தில் Tamil யாப்பியலில் தோன்றிய ஆராய்ச்சிகள் பலருக்கும் தெரியவில்லை. தெரியலனா என்ன நட்டம், எவ்வளவோ தெரியலையேன்னு சொன்னா, யாப்பியல் என்கிற துறை சார்ந்த ஒரு வரலாற்றை, ஆராய்ச்சி வரலாறை நாம் வடிவமைத்தோம் என்றால் அது முழுமை பெறாமல் போய்விடும். முதல் பகுதியே குறைபாடுடையதாக, இடைவெளிகள் நிரம்பியதாக ஆகிவிடும். ஒன்று, மிக முக்கியமான கருத்தியல்கள் அந்த காலகட்டத்தில் தோன்றியிருக்கின்றன. எதற்கு இணையாக என்றால், இன்றைக்கு கொண்டாடுகிறோமே கால்டுவெல், கால்டுவெல்லுக்கு இணையான கருத்துக்கள் யாப்பியலிலே 1910 வாக்கிலும் அதற்கு ஒரு 20 ஆண்டுகளுக்கு முந்தைய காலத்திலும் தோன்றியிருக்கின்றன. இவற்றை பற்றியெல்லாம் Tamil ஆய்வுலகம் அறியவில்லை. அறிந்திருந்தால் chemmozhi என்கிற கருத்தாக்கத்திற்கு மிகப்பெரிய வலு கிடைக்கும். ஒரு Tamil யாப்பியல் ஆய்வு வரலாற்றை முழுமையாக எழுதுவதற்கு, முதற்கட்டத்தின் யாப்பு ஆய்வுகளின் நிறை குறைகளை மதிப்பிடுவதற்கு, ஒரு தமிழை chemmozhi என்று நிலைநிறுத்துவதற்கான கருத்தாக்கங்கள் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றியிருக்கின்றன, மிக வலுவாக ஆராய்ந்து முடிவுகள் சொல்லப்பட்டிருக்கின்றன என்ற உண்மைகள் எல்லாம் இதுவரை பரவலாக Tamil ஆராய்ச்சி உலகத்திற்கு சென்று சேரவில்லை. சென்று சேரவில்லை என்பது ஏதோ பொத்தாம் பொதுவாக நான் சொல்லுகிறேன் என்று நீங்கள் கருதிவிடக்கூடாது. Tamil யாப்புல ஆர்வமுடையவர்களை பார்த்து Tamil யாப்புல எது பெரிய சிறந்த ஆராய்ச்சி நூல்னு யாரை கேட்டாலும் உடனே சொல்லுவார்கள், தஞ்சை Tamil பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்கிற பேரறிஞர் பெருமகனான சோனா கந்தசாமி அவர்கள் எழுதிய 2 தொகுதிகள் கொண்ட Tamil யாப்பியலின் தோற்றமும் வளர்ச்சியும் என்கிற நூல். அந்த நூலிலே கூட முந்தைய ஆராய்ச்சிகள் பற்றிய ஒரு விரிவான பகுதியிலே இந்த நான் சொல்ல போகிற காலகட்டத்தின் முயற்சிகள் பற்றிய பதிவுகள் இல்லை. ஒன்று இருக்கிறது, அதுவும் பிறழ இருக்கிறது. ஒன்று சொல்லுகிறார், தி எவல்யூஷன் ஆஃப் Tamil விருத்தம்ஸ் என்கிற ஆங்கிலத்தில் அமைந்த ஆராய்ச்சி கட்டுரையை வீரபத்திர முதலியார் 1911 எழுதினார் என்று சொல்கிறார் அந்த நூலின் ஆசிரியர். அந்த கட்டுரை தமிழ்நாட்டில் இருக்கிறது, அந்த ஆசிரியரும் இருந்தார். ஆனால் ஒருவருக்கொருவர் தொடர்பில்லை. The evolution of Tamil விருத்தம்ஸ் என்கிற அந்த 1900 ஆண்டுக்கு முந்தைய அந்த ஆய்வு கட்டுரையை எழுதியவர் EN Thanikasalam Mudaliar என்பவர், வீரபத்திர முதலியார் இல்லை. அப்ப மிகப்பெரிய ஆராய்ச்சி முன்னோடிகள் கூட சரியான முந்தைய முயற்சிகளை பதிவு செய்ய முடியாத அளவுக்கு தரவுகள் கிடைக்காத சூழல். சோனாக்க மேல் குறையில்லை, தரவுகள் கிடைக்கல. அப்படி தொடக்க காலத்தின் முயற்சிகள் Tamil உலகத்தில் கவனம் பெறவில்லை. அவற்றை குறித்து சிந்தனைக்கு சில செய்திகளை சேர்ப்பதுதான் என்னுடைய நோக்கம். அது மட்டும் இல்ல, அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலிருந்து ஐயா வந்திருக்கீங்க. அந்த பல்கலைக்கழகமே இலக்கண ஆய்வடங்கள் என்று சில தொகுதிகளை வெளியிட்டிருக்கிறது. அவற்றில் கூட இந்த பதிவுகள் எல்லாம் இல்லை, 100 ஆண்டுகளுக்கு முந்தைய பதிவுகள் இல்லை. இந்த Tamil யாப்புல சோனாக்காவுக்கு முன்பாக யார் மிகப்பெரிய ஆராய்ச்சியை நிகழ்த்தியவர் என்று கேட்டால் யாரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க, ஐயா அவர்களுக்கு ஆசிரியர் சிதம்பரநாதன் செட்டியார். எல்லாரும் Tamil யாப்பு ஆராய்ச்சினா ஏசி செட்டியார்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. ஆனா அந்த ஏசி செட்டியாருக்கு முன்பு மிக பல முயற்சிகள் இந்த களத்தில் ஆழமாக நடந்திருக்கின்றன. ஆனால் அந்த ஏசி செட்டியார் அந்த வரலாற்றை உணர்ந்திருந்தார். அவர் அதை அருமையாக பதிவு செய்திருக்கிறார். ஏனோ தெரியவில்லை, அது யார் கண்ணுக்கும் கவனத்துக்கும் போய் சேரவில்லை. என்ன சொல்கிறார் தெரியுமா? திராவிட மொழிகளுக்குள் ஒப்பிலக்கணம் என்கிற ஒரு கருத்தாக்கத்தை கால்டுவெல் வைத்தார் அல்லவா, அதுபோலவே திராவிட மொழிகளுக்குள் ஒரு பொதுவான யாப்பு மரபு இருக்கிறது என்பதை ஒருவர் முதன் முதலாக எடுத்துச் சொன்னார். அவர் பேர் தி.